வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் மாந்தி உறவுகளை எப்படி பாதிக்கும், எந்த கிரகத்துடன் மாந்தி சேருகின்ற பொழுது உறவுகளை பாதிக்கக்கூடியதாக மாறும், இதை எப்படி நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்து கணிக்கலாம். யோகங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு, அந்த யோகத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் மாந்திக்கு உண்டு. மாந்தியால் யோகங்கள் கெட்டு போகக்கூடிய நிலையை எப்படி கணிக்க வேண்டும்? நம்முடைய குடும்பத்தில் ஏதாவது துர்மரணம் ஆகியிருக்கக்கூடிய நிலை இருக்கா? நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பரம்பரையில் யாருக்காவது ஒரு துர்மரணம் நிகழ்ந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை எந்த கிரகத்தை வச்சு கணிக்க முடியும்? இந்த மாந்தியை வச்சு கணிக்க முடியும். அதையும் இன்னைக்கு இந்த ஜோதிட வகுப்பில் பார்க்க போறீங்க. முதல்ல பார்க்க போகிறது யோகங்கள் மாந்தியால் எப்படி பாழாகும். மாந்தி நின்ன வீடு பாழு அப்படிங்கிற விதி எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த மாந்தி ஒரு யோகத்தை தடுக்குமா? ஜாதகத்தில் பலம் கொண்ட பல யோகங்கள் இருக்கும். கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம், சச யோகம், குருமங்கள யோகம்னு இப்படி பல யோகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்கும். இந்த யோகங்கள் செயல்படுவதை தடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு காரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாந்தி தான். இந்த மாந்தி எப்படி ஒரு ஜாதகத்தில் யோக பலன்கள் தருவதில் கெடுக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ராசி கட்டத்தில் ரெண்டு கிரகங்களை மட்டும் நான் எழுதி வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யோகத்தை மாந்தி எப்படி பாழாக்கும் அப்படிங்கிற விதியை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாதகத்தில் குரு உச்சம் பெற்ற நிலையில் கடக ராசியில் அமர்ந்திருக்கின்றார். சந்திரன் ஆட்சி பெற்ற நிலை. இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இந்த ஜாதகருக்கு குரு சந்திர யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்ப குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னாலே இந்த குரு சந்திர யோகம் ஒரு ஜாதகருக்கு என்ன பலனை தரும்? குரு பார்க்க கோடி நன்மை உண்டு. குருவால் எப்பேற்பட்ட தோஷங்களும் விலகும். உச்சம் பெற்ற நிலையில் சந்திரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இந்த குருச்சந்திர யோகம் ஒரு ஜாதகருக்கு உயர்வான வாழ்க்கையை அமைத்து தரும். குருவும் சந்திரனும் இருந்தாலே அந்த ஜாதகருக்கு சிறப்பான ஒரு கல்வி அறிவு, அடுத்தவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு நல்ல அறிவை தரக்கூடியதாக அமையும். உயர்வான வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலே அப்ப எல்லா யோகங்களும் அந்த ஜாதகருக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற விதியை எடுத்துக்கலாம். அப்ப இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு உச்ச நிலை. ஆனால் இந்த ஜாதகருக்கு யோக பலன்கள் முழுமையாக கிடைக்குமா? இது எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
இப்போ இந்த ஜாதகத்தில் நான் மாந்தியை மட்டும் எழுதுறேன். மாந்திய மா அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஜாதகத்தில் எழுதுவோம். மாந்தி நிற்கக்கூடிய வீடு மீன ராசி. இப்போ மாந்திக்கு இருக்கக்கூடிய பார்வைகள் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். மாந்தி எப்போவுமே தான் நிற்கக்கூடிய வீட்டிற்கு முன்னும் பின்னும் உள்ள வீடுகளை பாழாக்குவார். அவருடைய பார்வை படக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்படின்னா மாந்திக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடு அவருக்கு இரண்டாவது வீடு, 12 என்பது அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வீடு. அப்போ மாந்திக்கு முன்னாடியும் பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டு வீடுகளை பார்க்கக்கூடியதாக மாந்தியினுடைய பார்வை இருக்கும். மாந்திக்கு ஏழாவது பார்வை அப்படின்னு சொன்னால் கன்னி ராசியை பார்க்கும். அப்போ மாந்தியினுடைய பார்வை கடக ராசிக்கு கிடைக்கல. இந்த ஜாதகருக்கு இந்த முழுமையான குருச்சந்திர யோகத்தினுடைய யோகம் அந்த பலன் முழுமையாக கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அது கிடைக்கல. ஏன் கிடைக்கல? இந்த ஜாதகருக்கு இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்கவில்லை. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். இந்த நட்சத்திர சார அட்டவணையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாதான் முழுமையான ஜாதக பலன்களை உங்களால் எடுக்க முடியும். இந்த ஜாதகத்துல மாந்தி நிற்கக்கூடியது ரேவதி நட்சத்திரம், அதாவது மாந்தி உதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாந்தி உதயம் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் நடந்திருக்கு. ரேவதி அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திர சாரம். அப்ப புதனுடைய நட்சத்திர சாரம் கொண்ட கிரகங்கள் ஜாதகருக்கு சுப பலனை, சுப ஆதிபத்தியத்தை இந்த ஜாதகத்துல தராது. இது வந்து முக்கியமான ஒரு விதி. நல்ல ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க முதல்ல இந்த விதியை வந்து கணித்து பார்ப்பாங்க. எந்த கிரகங்கள் எல்லாம் மாந்தியினுடைய ஆளுமைக்கு கீழே இருக்கு, அப்ப அதனால வந்து ஒரு முழுமையான ஆதிபத்தியங்கள் கிடைக்காத அந்த ஜாதகருக்கு அப்படிங்கிற விதியை தெரிஞ்சுக்கிட்டு அப்ப அதனுடைய பலன்கள் முழுமையாக ஜாதகருக்கு நல்ல பலனை தராது. இப்ப இந்த ஜாதகத்துல குரு நிற்கக்கூடியது கடக ராசி இல்லையா? அப்போ குரு ஒருவேளை இந்த ஜாதகத்தில் உச்சம் பெற்ற நிலையில் ஆயில்ய நட்சத்திர காலில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஆயில்யம் அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திர சாரம். ஒருவேளை குருவோ சந்திரனோ ஆயில் நட்சத்திர காலில் இருக்கா அப்படின்னு சொன்னா இந்த குருச்சந்திர யோகம் என்பது ஜாதகருக்கு முழுமையான யோக பலன்களை தராது. அந்த யோகம் வேலை செய்யாது அந்த ஜாதகத்தில். அப்போ என்ன நினைப்போம் நம்ம? குருச்சந்திர யோகம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒரு விஷயமும் வாழ்க்கையில் நடக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யோக பலன்கள் நடக்காது. அப்போ அந்த யோகங்களை தடுத்து நிற்பாட்டக்கூடிய ஆற்றல் கொண்ட மாந்தி எந்த நட்சத்திர சாரத்தில் ஒரு ஜாதகத்தில் உதயமாகி இருக்கிறதோ அப்போ அந்த நட்சத்திர சாரம் கொண்ட மற்ற கிரகங்களும் அந்த ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும். குருவோ சந்திரனோ இந்த ஜாதகத்தில் புதனுடைய சாரம் பெற்று ஆயுள் நட்சத்திர கால இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த யோக பலன்கள் ஜாதகத்தில் வேலை செய்யாது. ஒருவேளை குரு பூச நட்சத்திரம் சனியுடைய சாரம் பெற்று இருக்காரு, இல்லை சந்திரன் புனர்பூச நட்சத்திர கால இருக்காரு அப்படின்னு சொன்னால் தப்பித்து கொள்ள முடியும். அந்த யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ரெண்டு கிரகங்களில் ஏதாவது ஒன்று புதனுடைய சாரம் பெற்று இந்த ஜாதகத்தில் இருந்தால் அந்த யோக பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்காது. இப்போ யோக பலன்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் மாந்திக்கு எப்படி கிடைச்சிருக்கு, அதை எப்படி கணிக்கணுன்ற விதியை நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த ஜாதகத்தில் மாந்தி உதயம் மகர ராசியில் நடந்திருந்தால், அப்போ மகர ராசிக்கு ஏழாவது வீடாக கடக ராசி வரும். அப்போ கடகத்தில் குருச்சந்திரனுடைய இணைவு இருக்கா அப்படின்னு சொன்னாலும் இந்த யோக பலன் என்பது ஜாதகருக்கு கிடைக்காது. இப்படி நட்சத்திர சாரம், மாந்தி நிற்கக்கூடிய வீடு என்ன, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாதான் ஒரு ஜாதகருக்கு அந்த யோக பலன்கள் கிடைப்பதில் தடை இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அடுத்தபடியாக மாந்தி எந்த கிரகத்துடன் இணைந்திருந்தால் ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு எந்த உறவு நிலை என்பது பாதிப்படையும். அதை எப்படி நம்ம பார்த்த உடனே கணிக்கக்கூடிய விதிகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே மாந்தியுடன் ஒரு கிரகம் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அப்போது இந்த உறவு உனக்கு சரியாக இருக்காதே, அவங்க உங்க கூட பேச மாட்டாங்க, இல்லை நீங்கள் அவங்களோட தொடர்பில் இருக்க மாட்டீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, மாந்தி என்பது ஒரு ஜாதகத்தில் பாழாக்கும் கிரகம். எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த பாழாக்கிடுவார், பார்க்கின்ற இடத்தையும் பாழாக்குவார். அப்போ மாந்தி நிற்கக்கூடிய வீட்டையும் பார்க்கக்கூடிய இடத்தையும் பாழாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு கிரகம்தான் மாந்தி. இந்த மாந்தி எந்த கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலும் அந்த உறவு ஜாதகருக்கு திருப்திகரமான உறவாக, அன்பை தரக்கூடிய கிரகமாக, உறவாக இருக்காது. உறவுகளை பாதிக்கக்கூடிய மாந்தியை எப்படி கணிக்கலாம்? செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஜாதகருக்கு எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும், செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே உடன்பிறப்பு தான், உறவினர்கள். இந்த இரண்டு விஷயங்களையும் கணிக்கக்கூடியது தான் செவ்வாய். அப்போ செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னால் இரத்த பந்த உறவுகளிடையே ஒரு நல்ல நெருக்கமான நிலை என்பது அந்த ஜாதகருக்கு இருக்காது. உடன் பிறந்த இளைய சகோதரர் சகோதரியிடையே இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல உறவு நிலை என்பது இருக்காது. இந்த உடன்பிறப்புகளால் காலமெல்லாம் இந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு தொல்லை என்பது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலைதான் உண்டு.
ஏன்னா செவ்வாய் என்பது இளைய சகோதரர் சகோதரியை காட்டக்கூடிய கிரகம். அப்போ செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னாலே அந்த ஜாதகருக்கு இளைய உடன் பிறப்புகள் மிகப்பெரிய தொல்லையாக இருப்பாங்க. இதை பார்த்த உடனே நம்ம கணிச்சிடலாம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னால் திருமணத்திற்கு பிறகு கணவருக்கு ஒரு உடல்நிலையில் பிரச்சனை, ஆயுள் கண்டத்தை தருவதாக இந்த செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய பெண்ணினுடைய ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அப்போ கணவருக்கு ஒரு ஆயுள் கண்டம் திருமணத்திற்கு பிறகு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த செவ்வாய் என்பதே கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அப்போ அதோட மாந்தி சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகம் இருக்கு அப்படின்னு சொன்னால் கணவருக்கு ஏதாவது விபத்து கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு திருமணத்திற்கு பிறகு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சூரியனுடன் மாந்தி சேர்ந்திருந்தால் ஜாதகருக்கு தந்தையுடன் வாழ முடியாத ஒரு நிலை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அப்பாவுக்கு உயிர்கண்டம் என்பது உண்டு. இந்த ஜாதகர் பிறந்த பிறகு தந்தையினுடைய உடல் நலத்தில் ஒரு கண்டத்தை காட்டக்கூடியதான் இந்த சூரியனுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இந்த உயிர்கண்டம் எப்பொழுது ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார ராகு பெயர்ச்சி இந்த சூரியனை எந்த விதத்தில் தொடர்பு கொள்கிறதோ அந்த காலகட்டத்தில் அப்பாவுக்கு உயிர்கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய குறைபாடுகளை காட்டக்கூடியதாகவும் அமையும். அப்போ தந்தையுடன் இந்த ஜாதகர் வாழ முடியாத ஒரு நிலைதான் சூரியனுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. சந்திரனுடன் மாந்தி சேர்ந்திருந்தால் தாயின் உடல் நலத்தில் ஒரு ஆரோக்கிய குறைபாடு, கண்டம் இருப்பதை காட்டக்கூடியதாக அமையும். அடுத்தபடியாக இப்ப சனியுடன் மாந்தி சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா மூத்த உறவுகளின் மூலமாக இந்த ஜாதகருக்கு ஒரு அன்பு, அரவணைப்பு என்பது கிடைக்காது. அண்ணன் அக்காலாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகரை சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த ஜாதகராக போய் சேர்ந்தாலும் அவங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவருடைய உறவை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிராகரித்து விடுவார்கள். மூத்த உடன் பிறப்புகளிடம் இவரால் பழக முடியாது. அதான் சனியுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஜாதகருக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்க, வேலையாட்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த ஜாதகருக்கு பெரிய தொல்லையாக இருப்பாங்க. அது வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, இல்லை அவருக்கு வீட்டில் ஏதாவது ஒரு வேலைக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த ஜாதகருக்கு ஆதரவாக வேலையாட்கள் செயல்பட மாட்டாங்க. பெரிய உபத்திரமாக தான் இருப்பாங்க. சனியுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைக்க மாட்டாங்க.
சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. இந்த சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்திருந்தால் பண வருவாய் என்பது தட்டுப்பாடாகவே இருக்கும். பணமே கைக்கு வராது. அப்படி பணம் வந்தாலும் கையில் தங்காது. இந்த ஓட்டக்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ காசு வந்தாலும் எங்கே போகுதுன்னே தெரியலை, இந்த பணத்தை சேர்த்து வைக்க அவரால் முடியலை, அப்போ ஓட்டக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் பணம் வீட்டில் தங்காது. பண வருவாயில் ஒரு தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் அது செலவாயிட்டே இருக்கும், பணத்தை சேமித்து வைக்க முடியாது. சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்து ஒரு ஆணோட ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அவருக்கு மனைவியாக வரக்கூடியவருக்கு உடல் நல தொந்தரவுகள் என்பது எப்பொழுதுமே இருந்துட்டு இருக்க மாதிரி ஒரு நிலை இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்திருந்தா மனைவிக்கு உடல் நலத்தில் ஒரு கண்டம் என்பதை காட்டக்கூடிய அமைப்பு. அப்போ எப்போவுமே ஒரு ஆரோக்கிய செலவு மனைவிக்காக அவர் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். புதனுடன் மாந்தி சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால் மாந்தி கெடு பலன்களை தரமாட்டார். நம் புதனுடன் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னாலே அதிகமான கெடு பலன்கள் மாந்தியால அந்த ஜாதகருக்கு கிடைக்காது, தப்பிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். புதனுடைய நட்சத்திர சாரங்களான ஆயில்யம், திருவோணம், ரேவதி இந்த மூன்றும் புதனுடைய நட்சத்திர சாரம். இந்த சாரத்துல மாந்தி இருந்தாலும் கெடு பலன்களை தரமாட்டார். அப்ப நான் முதல்ல கொடுத்த உதாரண ஜாதகத்துல புதனுடைய நட்சத்திர சாரத்துல தான் மாந்தி இருக்காரு. அப்ப மாந்தி கெடு பலன்களை தரமாட்டார், அதே நேரத்தில் யோக பலன்களையும் தரமாட்டாரு அப்படிங்கிற விதியை நீங்க தெரிஞ்சுக்கணும். கெடுதலும் செய்ய மாட்டாரு, நல்லதும் செய்ய மாட்டாரு. அப்படி நடுநிலைமையாக இந்த மாந்தி இருப்பாரு. எந்த நட்சத்திர சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திர சாரம் பெற்று மாந்தி இருக்காரு அப்படின்னு சொன்னா எந்த நல்லதும் செய்ய மாட்டாரு, கெட்டதும் செய்ய மாட்டாரு. அப்ப புதனுடன் மாந்தி சேர்ந்து இருந்தாலும் இதே நிலைதான், அந்த ஜாதகருக்கு எந்த கெடு பலன்களையும் தரமாட்டார். ராகுவுடன் மாந்தி சேர்ந்து இருந்தால் ஒரு ஜாதகருக்கு பரம்பரை கர்மா என்பது இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த காட்டும். இந்த ஜாதகருக்கு பரம்பரை கர்மா இருக்கு. இது ரொம்ப கடுமையான ஒரு மாந்தி இணைந்திருக்கக்கூடிய நிலை. அப்ப ஜாதகருடைய பரம்பரையில் வந்தவர்களுடைய கர்மா இந்த ஜாதகரையும் பாதிக்கக்கூடிய நிலையில இந்த ஜாதகர் பிறந்திருக்கின்றார். இப்ப கேதுவுடன் மாந்தி சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை பிறந்து இறக்கக்கூடிய நிலையை காட்டக்கூடியதாக இருக்கும். கேதுவுடன் மாந்தி சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னாலே இந்த குழந்தை பிறந்து தவறி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இல்லை நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு குழந்தை வயிற்றிலேயே தவறி விடுகிறது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகளை தரக்கூடியதாக அமையும். குருவுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய நிலை. அப்போ ஜாதகருடைய நடத்தையில் ஏதாவது ஒரு அவமானங்களை சந்திக்க வேண்டியதாகவும், இல்லை ஜாதகருடைய குணநலத்தில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய விஷயங்களையும் இந்த குருவுடன் மாந்தி சேர்ந்திருந்தா அமையும். அப்போ ஜாதகருக்கு தேவையற்ற கூடா நட்புகள் அமையக்கூடிய நிலை. ஜாதகர் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் அவர் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு நல்ல நட்பு வட்டத்தில் இருக்க மாட்டார். கெட்ட சகவாசங்களின் மூலமாக ஜாதகருடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு அவமானத்தை அவர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை தரக்கூடியது குரு மாந்தி இணைவு. இந்த இணைவு இருக்கக்கூடியவர் கெட்ட நடத்தை இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் கூட சேர்ந்து இருக்கவங்க ஏதாவது ஒரு தப்பான காரியங்களில் ஈடுபட்டு இந்த ஜாதகருடைய பெயரை கெடுத்துருவாங்க. அவர்கள் செய்த ஒரு தப்புக்காக இவர் வருந்த வேண்டிய தண்டனை பெற வேண்டியவராக இருப்பார். இந்த குரு மாந்தி இணைந்திருக்கக்கூடிய ஜாதகர்கள் நட்பு வட்டம் என்று வருகின்ற பொழுது சரியான ஆட்களை தேர்வு செய்து பழக வேண்டும். இல்லை என்றால் அவர்களுடைய தவறுக்கு இவர் வருந்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை தரும். இப்போ அடுத்ததாக பார்க்கக்கூடியது மாந்தியால் ஒரு துர்மரணம் நம்ம குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலை இருக்கா, அது எப்படி கணிக்கணும் அப்படிங்கிற விதியை தான் பார்க்க போகிறோம். செவ்வாயுடைய பார்வை மாந்திக்கு கிடைத்தால் செவ்வாய் நிற்கக்கூடிய இடத்துலேருந்து 4, 7, 8 ஆகிய ஸ்தானங்களை செவ்வாய் பார்ப்பார். அப்போ இந்த 3 ஸ்தானங்களில் மாந்தி இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கு அப்படின்னு சொன்னான். நான் மாந்தி பார்க்கக்கூடிய கிரகத்தை சொல்லலை, மற்ற கிரகங்கள் நவ கிரகங்கள் மாந்தியை தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில் அவர்களுடைய பார்வை இருந்தா அப்போ செவ்வாய்க்கு 4, 7, 8 ஆகிய பார்வைகள் உண்டு. அப்போ செவ்வாய் மாந்தியை பார்க்கக்கூடிய நிலை என்பது இருந்தா அந்த ஜாதகருடைய குடும்பத்தில் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு யாராவது இறந்திருப்பாங்க, ஒரு துர்மரணம் நடந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்படின்னா தான் இந்த செவ்வாய் மாந்தியை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சூரியன் மாந்தியை பார்க்கக்கூடிய அமைப்பு. இப்போ சூரியன் மாந்தியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் 7வது பார்வை மட்டும்தான் சூரியனுக்கு உண்டு. அப்போ சூரியனுக்கு நேர் 7வது கட்டத்தில் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருடைய குடும்பத்தில் விபத்து ஏற்பட்டு ஒரு துர்மரணம் ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்.
அடுத்ததாக ராகுவுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. ஒரே ராசி கட்டத்தில் ராகுவுடன் மாந்தி சேர்ந்து அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருடைய குடும்பத்தில் சர்ப்பம் தீண்டி இறந்தவர்கள் யாராவது இருப்பாங்க. அதாவது பாம்பு தீண்டி இறந்தவர்கள் யாராவது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை தான் ராகுவுடன் மாந்தி சேர்ந்திருக்க அமைப்பு காட்டும். சனியினுடைய பார்வை மாந்திக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இப்போ சனி தான் நின்ற இடத்துலேருந்து 3, 7, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். அப்போ சனியுடைய பார்வை மாந்திக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருடைய குடும்பத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்கள் யாராவது இருக்கக்கூடிய அமைப்பை காட்டும். சனியோட பார்வையை வைத்து தான் இந்த கணிப்பை நீங்கள் எடுக்கணும். சனி நின்ற இடத்துலேருந்து 3, 7, 10 ஆகிய ஸ்தானங்களை மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருடைய குடும்பத்தில் ஒரு தற்கொலை செய்து கொண்டவர்கள் யாராவது இருப்பாங்கன்ற விதியை நீங்கள் எடுக்கணும். சந்திரனுக்கு அல்லது சுக்கிரனுக்கு நேர் ஏழில் மாந்தி இருக்கக்கூடிய நிலை. ஏன்னா சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரே ஒரு பார்வை மட்டும்தான் இருக்குது, ஏழாவது பார்வை. இந்த ஏழாவது பார்வையால் மாந்தியை பார்க்கக்கூடிய நிலை ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் தண்ணீரில் கண்டம் ஏற்பட்டு ஒரு துர்மரணம் அந்த குடும்பத்தில் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற விதியை நீங்கள் எடுக்கணும். கேதுவுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய நிலை. இந்த கேதுவுடன் மாந்தி சேர்ந்திருந்தா என்ன துர்மரணத்தை காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பில் கண்டம் ஏற்பட்டு ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற விதியை காட்டும். அடுத்தபடியாக திடீரென்று ஏற்படுகின்ற இந்த ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி எதிர்பாராத நிலையில் அந்த குடும்பத்தில் அகால மரணம் அடைந்தவர்கள் யாராவது இருப்பாங்க. சின்ன வயசாக இருக்கும், யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க, ஆளும் பார்க்கறதுக்கு ஒல்லியாக இருந்திருப்பார். ஆனால் திடீர்னு அவருக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் ஏற்பட்டு இறந்திருப்பார். எதிர்பாராத அகால மரணத்தை காட்டக்கூடியதாக கேதுவுடன் மாந்தி சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை இருக்கும். இன்னைக்கு வகுப்பில் மாந்தி ஒரு ஜாதகத்தில் எந்த உறவுகளை பாதிக்கும், எந்த மாதிரியான ஒரு துர்சம்பவம் அந்த குடும்பத்தில் நடந்திருக்கக்கூடிய அமைப்பை எப்படி கணிக்க வேண்டும், யோக பலன்கள் ஒரு ஜாதகருக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் மாந்தியை வச்சு இதை எப்படி கணிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற விதியை நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.